இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கப்புள்ஸ் இருக்காங்க, elagayu family, இளவரசு தங்கச்சி காயத்ரி அம்மா பற்றி தான் வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறோம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு 3 நாளாக இளவரசனுக்கும் காயத்ரி தங்கச்சிக்கும் ஒரு பயங்கரமான சண்டை போயிட்டுருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளவரசனை வந்து இவ்வளோ நாளாக குடிக்காம வைக்காமல் இருந்தார். முத நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு எல்லோரும் ஃபேமிலியாக கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தாங்கய்யா, சந்தோஷமாக இருந்தாங்க. யாரு கண்ணு படிச்சே தெரியல. இப்போ குடும்பத்தில் ஒரே சண்டைக்கு மேலே சண்டை, அடிதடியாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே இந்த அண்ணன் நல்லா இருந்த மனுஷன் இப்போ குடியும் கூத்துமா ஆரம்பிச்சிட்டாரு. குடித்தாலும் பரவாயில்ல, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸு கூட சகவாசம் வச்சுக்கிட்டு வீட்டில் சண்டையை பார்த்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் முந்தானத்தை பார்த்தீங்கன்னா லைவில் சண்டை போடுதாங்கய்யா. லைவை போட்டு தங்கச்சி பேசிக்கிட்டு இருக்கு. லைவில் வந்துட்டு அந்த தங்கச்சி அடிக்க அடிக்க போகிறாரு. அந்த தங்கச்சி ரொம்ப வேதனைப்பட்டு அழுதுகிட்டு இருக்கு. அது வந்து எல்லாருமே சொல்கிறாங்களாம் நாடகம், இது வந்து நடிப்பு நடிப்புன்னு சொன்னாங்களாம். இந்த தங்கச்சி சொல்லுது, இது நாடகம்லாம் கிடையாது, உன்னால தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லுதாங்க, நான் இனிமேல் உன் கூட வாழ மாட்டேன் அப்படின்ட்டு இந்த தங்கச்சி வந்து இப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களாம், அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்களாம். ரொம்ப வேதனையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஏன்னா இளவரசனே, என்னண்ணே எத்தனை வாட்டி சொல்லுதேன், மஞ்சக்காமலை வேறு இருக்குது உடம்புல, இந்த நேரத்தில் நீங்கள் குடிக்கலாமா? குடியால தான் குடும்பம் விளங்காமல் கெட்டு நாசமாக போகுது. கொஞ்சமாக நீங்கள் ஆதி குட்டி நினச்சி பாக்கிங்களா? மருமனை நினச்சி பார்த்தா நீங்கள் குடிக்க மாட்டீங்க. நான் சொல்லி சொல்லி எனக்கு தான் வாய் வலிக்கியா, ஏயா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுக்கியா? ஆ, எதுக்கு இப்படி குடிக்கியா? இந்த குடியில் அப்படி என்ன இருக்குது? ஆ, குடியை கெடுக்கணும்னு கொஞ்சமாக சும்மா சொல்லியிருக்காங்க. ஒரு அழகான மனைவி, ஒரு அன்பான குழந்தை இருக்குது. இதை வச்சு சந்தோஷமாக கம்பல்ஸ் வீடியோ போட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாம். இப்போ பாருங்க, நீங்கள் சண்டை போட்டது கூட எல்லாருமே வந்து நாடகம் நாடகம் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அன்றைக்கி நடந்தது வந்து உண்மையான சண்டை நண்பர்களே. உண்மையான சண்டை போட்டு தான் வந்து ரெண்டு பேருக்கும் பயங்கர பிரச்சனை வந்து காரை எடுத்துகிட்டு கோவமா போயிருக்காரு. இனிமேலாக நான் சொல்கிறேன், தயவு செய்து சொல்கிறேன், எல்லாம் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. அசிங்கமாக இருக்குது. மீடியாவில் வந்து எல்லோரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இளவரசன் இப்படி தான் முன்னா சண்டை போடுவான், நாலா நேரத்தை ஒன்றா சேருவான், இதே வழக்கமாக போச்சு, வாடிக்கையாக போச்சு, நாடகம் நடிச்சாதாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு நீங்கள் வச்சுக்காதீங்க இளவரசனே. நீங்கள் தங்கச்சி வந்து சந்தோஷமாக வாழுங்க, ஒன்றா ஒரே வீட்டில் சந்தோஷமாக பழைய மாதிரி வாழுங்க குழந்தையோட. என்ன சொல்லுன்னு தெரியல நண்பர்களே. குடும்பம்னா ஆயிரம் இருக்கும். அதாவது நெல் போட்டால் எடுத்துடலாம், சொல்லு போட்டால் எடுக்க முடியாது. அதில் வார்த்தைகளை கவனமாக ரெண்டு பேரும் பார்த்து பேசி இருங்க, ஒத்துழைச்சி போங்க, அப்போ தான் குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன் நண்பர்களே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.